நான் என் கையில் ஒரு கன் இருந்தது, லோடிங் கன்று. சரி, நானும் அப்படியே ஒரு கல் ஓரமாக போய் உக்காந்துட்டேன். எல்லாம் ரவுண்ட் பண்ணாங்க. இப்போ எல்லாம் அப்படியே பக்கத்தில் போய் பார்க்குறாங்க, இல்லை, அந்த இடத்துல இல்லை veerappan.
veerappan இல்லை,
அப்புறம் எல்லாம் சிக்னல் கொடுத்தாங்க, வான்னு. இங்கே இல்லை, போய் சொல்லிட்டான். அப்புறம் நான் போய் பார்க்குறோம், சார் இங்கே தான் இருப்பான், இந்த ஏரியா தான் இருந்தா
இடம் தெரியுது.
தெரியும் சார். இங்கே இல்லையே, இவன் போய் சொல்லிட்டான். ஆனால் திருப்பி இடி குத்து குத்துன்னு குத்துறாங்க, இடுக்கின்ற சும்மா அடிக்கிறாங்க. அப்புறம் அவன், இல்லை சார், நேற்று தான் இங்கே தான் ஐயா, சாயந்தரம் நான் வரும்போதும் சாப்பிட்டு தான் வந்தேன் ஐயா. நான் மத்தியானத்துக்கு முன்னே நான் அங்கே சாப்பிடு, மத்தியானம் சாப்பாடு இருந்து மானையில் அடித்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன்,
அது வரைக்கும் இங்கே தான் இருந்தேன்.
இங்கே தான் இருந்தேன், அங்கே தான் எங்கள் கோஷ்டி இருந்தேன்னு. சரி, மான் அடிச்சு எங்கே? அது அப்புறம் அந்த தோலெல்லாம் எடுத்து காட்டினேன்.
ஓ,
அப்புறம் காட்டும்போது அது அப்படியே அந்த இது இருக்குதல்ல ரத்தம், அதெல்லாம் தோல் எல்லாம் அப்படி அப்படியே புதுசாக இருந்தது.
ம், ரத்தம், ரத்தத்தோல், கறி,
ஆமாம், நேற்று அடிச்சு தானே. அதுக்கப்புறம் அந்த அதை பார்த்ததுக்கப்புறம் அந்த டீ தூள் அந்த பேப்பர் கீப்பர் இருந்தெல்லாம் பிளாஸ்டிக் பேப்பரில் மூடி இருந்தது, அது போய் காட்டினேன்.
பிளாஸ்டிக் பேப்பர்.
அதுக்கப்புறம் இந்த டாய்லெட் போகிறாங்களே அப்படியே எல்லாம் அங்கங்கே போகிறதில்ல இவர்.
ஆ, ஓ ஓ,
இந்த நம்ம காட்டு பூனை ಅಥವಾ வீட்டு பூனை மண்ணை பறித்து அதை மூடுதல்ல, அப்படி டாய்லெட் பண்ணிவிட்டு மூடி இருக்கிறான்.
மண் குழி பறிச்சு முடி
எல்லாரும் இப்படி தான் பண்ணுவோம்.
அதெல்லாம் காட்டுறாங்க.
அவன் போய் அதெல்லாம் எடுத்து பாருங்கள், நேற்று இங்கே தான் டாய்லெட் பண்ணேன், அதெல்லாம் கையில் ஆச்சு, கிளவிடாரு.
டாய்லெட் போனேன்
சரி, இப்போ இங்கே ஐயா இங்கே இங்கே இருப்பாங்க, நான் காட்டுறேன்.
தெரியாது.
இங்கே இன்னும் இது விட்டானே 2-3 பக்கம் எங்கெங்கே ஆட்டாங்க, அந்த ஆட்ட இடம் எல்லாம் தெரியும், நான் பிடிச்சி கொடுத்துட்றேன் ஐயான்னு. அப்போ நான் அடி அடி நடித்து சரி அங்கேயே கொஞ்சம் காலைல 6 மணி ஆயிடுச்சு, 5 5:30 ஆயிடுச்சு. அப்போ எனக்கு கொஞ்சம் டீ வச்சு அதெல்லாம்
போலீஸ் எல்லாம் மெட்டீரியல்லாம் எடுத்து வந்திருக்காங்க.
எல்லாம் அங்கங்கே பேக்கில் இருக்குது. அங்கேயே ஒரு இதில் வச்சு டீ தூள் சர்க்கரை பவுட்ரெல்லாம் இருந்ததில்ல, டீ வச்சு அந்த பன்னு கின்னெல்லாம் கொடுத்தாங்க. கொஞ்சம் சாப்பிட்டு சரி நட திருப்பி சாப்பாடு இல்லை ஒன்றுமே இல்லை, வேறு இடம் எங்கே இருக்குது, இது விட்டானே வேறு எங்கே போய் அவர் போய் ஸ்டே பண்ணுறாங்க.
போகலாம், தங்கியிருப்பாங்க.
போயிருந்தால் ಹೆಚ್ಚು ಕಮ್ಮಿ இந்தாண்ட இந்த நம்ம இது
கல்மாத்தூர் கடை அந்த பக்கம்,
கல்மாத்தூர் கக்லா ஒரு 2-3 பக்கம் எல்லாம் காட்டினேன்.
மின்னியம்,
முன்ன இது விட்டானா நம்ம அதை காரையன் பெட்டா அது விட்டானா பிஜி பள்ளியா அங்கே போவான், இல்லை கத்தேசால் பக்கம் போயிடுவான்.
பிஜிபாளையம், எல்லா இடத்தையும் காட்டுறான்.
ஏதோ ஒரு பக்கத்தில் இருப்பார், நான் காட்டுறேன் சார் ஐயா, ஒன்று ஒன்றும் பண்ணாதீங்க சரி நடன்னு. அவன் எங்கேயும் காட்டுறாங்களோ அந்தந்த இடத்துக்கு அப்போ அப்படியே சும்மா அங்கே போய் ரவுண்ட் ஆகுறது. இந்த இடம்னா ஒரு டவுட் இருக்கிற இடம் அப்படியே போய் ரவுண்ட் ஆகுறது, அங்கேயும் இல்லை. திருப்பி அப்போ அப்படியே பார்த்துட்டு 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 பார்த்து போய் காலையின் பெட்டை பார்த்துட்டோம், பிஜி பள்ளி அதெல்லாம் பார்த்துட்டோம், அங்கேயும் இல்லை.
இல்லை,
சுமார் அந்த லைனே பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்குள்ளே ಹೆಚ್ಚು கம்மி 2-3 மணி நேரம் ஆயிடுச்சு திருப்பி வாபஸ் வர்றதுக்குள்ளே. வந்து திருப்பி தின்னடி சத்தியமங்கல கடல இறங்கிட்டோம். இறங்கி அதுக்குள்ளே ஐஜி எல்லாம் வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. தினடி சத்தியமங்கலம் வந்துடுறாங்க.
வந்துட்டாங்க. ஐஜிபி மடியாள் எல்லாம் போலீஸ் ஸ்டாப் எல்லாம் வந்துருச்சு. அப்போ தான் அங்கே எல்லா கன்னுக்கும் இதெல்லாம் கழட்டிட்டு இவனுக்கு எல்லாம் தொங்க விடுறாங்க. ஸ்டன்கன் கேட்குறிய மவனே, எடு எடு பார்க்கலான்னு ஒரு 22 கன்னுமே எடுத்து எல்லாமே எடுத்து திருத்தி திருத்தி மாட்டிட்டு எடுத்துட்டு நடுறா ஐயா அது சுற்றுறா ஒன்றுமே இல்லை.
சொல்லு.
சரி அடித்து இடிச்சு இழுத்துட்டு வந்து சரி ஸ்டேட்மெண்ட்டுக்கு எழுதலான்னு ஸ்டேட்மெண்ட் ரெடி பண்ணாங்க. அப்போ ஸ்டேட்மெண்ட் எழுதும்போது தான் இவன் நெல்லூர் இல்லை மாட்டள்ளி இப்போ அயல் தண்டை கைது இருந்தா என்ன இவர்
பிளவேந்திரன்.
பில்வேந்திரன் பேர் சொல்கிறான். அங்கே அன்னைக்கு அப்போ
பிளவேந்திரன் பேரை சொல்கிறான்.
பில்வேந்திரன் நம்மளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தான்.
சப்ளை பண்ணுவார்
அப்போ வரல சார் பாட்டள்ளி பில்வேந்திரன் அங்கே நெல்லூரில் தோட்டம் பண்ணுறதுனா அவனை எடுத்துகிட்டு வாங்கன்னு 6 மணி நேரம் 1 மணி நேரத்தில் பில்வேந்திரன் எடுத்துகிட்டு வாங்க. அவன் வந்து ஐயா அண்ணா சொல்லுங்கண்ணா நான் அவன் நேராக சொல்கிறேனே, நாங்கள் என்ன பண்ண முடியும்? சரி டிசிஎஃப் ஸ்ரீனிவாசன் என்ன பண்ணீங்க, எப்படி கொன்னீங்க, விசாரணை பண்ணுறாங்க. அந்த தலையை என்ன பண்ணீங்க, எங்கே வச்சுருக்கிறீங்க, தலையை எடுத்துகிட்டு போய் அது ஒரு இதில் மாட்டிருக்கிறோம் இந்த இடத்துல என்ன அவன் அடியாடா சொல்கிறான்.
சொல்கிறான்.
திருப்பி ஒரு வைரஸ் பண்ணி நீ இப்படி தலையில் மாட்டிருக்கிறோம் பாருங்க ஃபாரஸ்ட்காருக்கு எல்லாம் அப்போ அப்படியே நடக்குது. அங்கேயே கொஞ்சம் சாப்பாடு இப்படி செஞ்சுட்டு எல்லாமே ஸ்டேட்மெண்ட் ஆச்சு. சரி ஐஜிபி அவர் வந்திருந்தாங்க. சரி என்ன பண்ணுறது சார், இவன் இன்னும் 5 நாள் வச்சுக்கிட்டானா ஏதோ ஒரு பக்கம் பிடிச்சிடலாம் சார். திருப்பி எஸ்பி ஹரிகிருஷ்ணா இவன்னா டிவிக்காரரு பத்திரிக்கைக்காரர் பார்த்தானா சிக்கலாயிரும், இன்னும் ப்ரொடியூஸ் பண்ணணும், 2 மாதம் 3 மாதத்துல வந்துடுவேன்.
சிக்கலாய்
திருப்பி அலங்காட்டுக்கு பூந்துட்டு ஆட்டம் ஆடுவான். இவனெல்லாம் விடக்கூடாத, கண்ட உடனே சுடணும் இவனை அப்படி இப்படின்னு. சார் இந்த சான்ஸ் கிடைக்காது, இவன் 2-3 நாள் யாருக்கும் தெரியாத மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிற அலங்காட்டில் சுற்றினானே பிடிச்சி கொடுத்துருவேன் ஐயா, நான் பிடிச்சி கொடுத்துருவேன் ஐயா, ஒன்றும் பண்ணாதீங்க ஐயா ஐயா ஐயான்னு சொன்னேன். ஆஹா மகனே நீ மாட்டினேன். இவர் முடிவு எடுத்துட்டாங்க.
சரி எல்லாம் ஆச்சு. இன்னும் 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 நேரம் இருக்கும், இதுக்கு மேலே இருக்கும்.
5:30 மணி ஆயிடுச்சு.
எல்லாருமே நடுங்கன்னு கூப்பிட்டு ஒரு 5-6 ஜீப் மட்டும் நிறுத்திட்டாங்க. அங்கே திண்ணள்ளி இந்த முன்னால் கொத்துக்குழின்னு அலங்காட்டு இருக்குது. இந்த ஆண்டை இதுக்கு போகிற வழி, அதாவது குருபள்ளி ஒரு காடு இருக்குது, அதுக்கு போகிற வழி ஒரு தடை இருக்குது.
காடு.
அது அங்கே நிறுத்திட்டு அந்த கீழே பள்ளத்துக்கு இவங்க கூட்டிகிட்டு போனாங்க. வா வான்னு நம்மள கூப்பிட்டாங்க. நான் என்னமோ திருப்பி ஏதாவது இடம் இருக்குது என்னமோ பார்க்கலான்னா அங்கே போகிறோம். இப்போது நீ நினச்சிக்க, எல்லா கடவுளும் நினச்சிக்க, உன்னை இப்போ சுடுறோன்னு. ஐயா வேண்டாம் ஐயா, நான் அவனை பிடிச்சி கொடுத்துட்றேன் ஐயா, என்னை ஒன்றும் பண்ணாதீங்க ஐயா ஐயான்னா அண்ணன் இல்லை இல்லை ஒன்று க்ளோஸ் பண்ணோன்னு என்ன இது பண்ணுறாங்க. சரி என் கையில் ஒரு கன் இருக்குதுல்ல, ஏ முத்துராம் அடே என் ஃப்ரெண்டு அடி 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 ஐயா ஐயான்னு சொன்னான்னா எனக்கு அப்படியே அவர் மூஞ்சியை பார்க்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு இது பண்ணிட்டோம்,
நெருங்கி பழகி இருக்கீங்க,
நெருங்கி பழகிட்டோம். ஏன் நான் என்னைய நீ சுடுவேன்னு சொன்னா நான் எப்படி சுட முடியும்? என்னால் ஆகுறதில்ல சார். தண்ணி வந்துருச்சு கண்ணில். அந்த அப்படி அளவுரா என்னமோ பண்ணுற ஜோஸில் எல்லாம் பண்ணிட்டோம். அவன் இது பண்ணுற போது எனக்கு ரொம்ப ஆகுது. ஐயோ சார் அவனு இருங்க, அவனை ஒன்றும் பண்ணாதீங்க, அவனை விசாரணை பண்ணி அப்படியே பிடிச்சிடல, veerappan பிடிச்சிடலாம், இவனுக்கு சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு கிடையாது.
விசாரிக்கலாம்.
சும்மா இரு, நீ சுடுறியா அப்படின்னு அடுத்து விட்டாங்க. இங்கே அடுற எவ்வளோ இப்படி இப்படி போயிடுச்சு,
அடிபடல.
அடிப்படல. அடு கீழே தள்ளிட்டு ஏன் கீழே விழுந்துட்டு இது பண்ணுறா, எடுத்துகிட்டு போங்க அம்மாவை அப்படி என்னை பிடிச்சிட்டு இப்படி அடிக்கிறாங்க.
சித்த செட்டு தான் சுட்டவர்.
இல்லை ஹரிகிருஷ்ணா தான் சும்மா ஒரு பேர், அவன் சுட்டான் இவன் சுட்டான்.
இல்லை,
அவர் முதல்ல சொல்லிட்டா அதெல்லாம் சுட்டு எல்லாம் இறந்துட்டாங்க. அப்போ இறந்துட்டான், போயிடுச்சு.
போயிடுச்சு.
அதுக்கப்புறம் அப்படியே ஒரு மாணிக்கனை எடுத்துகிட்டு வர்றாங்களா, அப்படியே அப்படியே எடுத்துகிட்டு வந்து எடுத்து வீசிட்டு காரில் ஜீப்பில், ஏய் ஏதாரி பத்திரிக்கைக்காரரு டிவிக்காரர் வந்தான்னா இதெல்லாம் சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்னா, நாங்கள் இவனை கூப்பிட்டு போயிட்டு இருந்தா பிடிச்சிட்டு வீரப்பனுக்கு காட்டுறேன்னு சொன்ன காட்டுறதுக்கு கூப்பிட்டு போயிட்டு இருந்தா, அப்போது நம்மளுக்கிட்ட இருக்கிற இவர்கிட்ட கன்று பிடுங்கிட்டு சுடுறதுக்கு வந்தா அப்போது இவர் சுட்டிட்டாங்கன்னு நீங்கள் சொல்லணும்.
கூட்டு போயிருந்தான், வந்தான், சேஃப்டிக்கு போட்டு
சார் பேடி அதெல்லாம் இவனுக்கு வேண்டாம்,
இதை மட்டும் சொல்லு.
இப்படி தான் ஸ்டேட்மெண்ட் சொல்லணும், வேறு எதுவும் சொல்லக்கூடாது. என்ன புரிஞ்சுதா? சரி சரி, என்ன பண்ண முடியும்? சரி அப்படியே இவனை கொலாலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கொலாத்துக்கு பாடியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நம்மளை இப்படியே நம்மளுக்கு ஒருத்தர் டிவிக்காரர் பேப்பர்காரர் யாருக்கிட்டையும் விடல. அப்படியே சீக்கிரட்டாக மலைக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே 2 நாள் 3 நாள் தங்கி வச்சுட்டாங்க நம்மளுக்கு.
ஏற்கனவே நடராஜ் அங்கே தான் இருக்காரு, சாந்தினி அங்கே தான்.
சாந்தினி அங்கே தான். சரி, ஜாவா ஜெயிலில் அவர் போட்டிருக்கிறாங்க, ஸ்டேஷனில் அவர் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் இவங்க அவங்க அம்மா கிம்மா சாந்தினி இவங்க அம்மா எல்லாம் வந்து எல்லாம் கால்கள் பிடிச்சிட்டு மலையில் வந்து, ஐயா சாமி நம்மளுக்கு தெரியாது, இவன் கமலா நாயக்கனும் இந்த நாகு நாயக்க பண்ண வேலை, கருப்புக்கல் ஓனர், இவன் veerappan ஆளல்ல, அவன் அப்படி வீரப்பன்னு ஒன்றுமே சொல்ல, கருப்புக்கல் ஓனர் வேலைக்கு கூப்பிட்டு போகிறோம் அப்படி இப்படின்னு போய் சொல்லி நம்ம மகளை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க, கூட்டிகிட்டு போயிட்டாங்க அலங்காட்டுக்கு. நமக்கு ஒன்றும் தெரியாது சாமி, ஏதோ ஒன்று பண்ணி தான் விட வைக்கணும் அப்படி இப்படின்னு வந்து பிடிச்சிட்டு எவ்வளோ அப்பா இல்லை, அம்மா மட்டும், பசங்க அவங்க தம்பி 2-3 பேர், என்ன பண்ண முடியும்? சரி சார், அவளுக்கு ஒன்றும் தெரியாது சார்,
விட்டுருங்க. இப்போ
அப்பாவியவா என்னமோ ஒரு நம்பிக்கை இது மேலே கூட்டிகிட்டு போயிட்டாங்க, விட்டுருங்க அப்படி. ஆ ஒன்றுமா? ஆமாம் சார் விட்டுருங்க. ஆ சரி, அங்கே இருக்கிறா மலையில், அங்கே இருக்கிறா.
ஸ்டேஷனில்
சரி, அப்போ அது யாருன்னா ஒருத்தர் கூப்பிட்டு புது துணியெல்லாம் எடுத்து கொடுத்து, சோப்பு கீப்பெல்லாம் கொடுத்து குளித்து அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அவளை கூப்பிட்டு வாங்க. அதுக்கப்புறம் எப்படி கூப்பிட்டு வந்தாங்க. திருப்பி அவனை விசாரணை பண்ணாங்க, எப்படி என்னென்னு. திருப்பி அவளும் இதே சொன்னான், அப்படி இப்படி சாமி அப்படி இப்படின்னு. உனக்கு எல்லாம் தெரியும், அப்படி இப்படி என்ன நீ அவனை வந்தானே பிடிச்சி கொடுக்கணும். சரி சாமி, எனக்கு அவனுக்கு தெரியாது சாமி, இவர் தான் தெரியும், இவன் தான் அப்படி இப்படின்னு. சரி ஆச்சு, கூட்டிகிட்டு போகணும். சரி, ஜீப்பில் எடுத்துகிட்டு வந்து ராமபுரத்துக்கு வந்தாங்க. திருப்பி அங்கே அவர் ஊருக்கு அந்த கொல்லதிம்பான் இருக்குது தினலி பக்கத்தில், அங்கே ஊருக்கு கூட்டிகிட்டு போனான்னா ஊருக்காரர் யாருமே இவ்வளோ இவ ஊருக்கே வேண்டாம், இவ எல்லாம் ஊருக்கு பேரை கெடுத்துட்டான், இவ veerappan கூட போன ஆளை இவ நாளைக்கெல்லாம் போலீஸ்காரர் வந்து நம்மளுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க, இவ ஊரில் இருக்கிறதே வேண்டான்னு தீர்மானம் பண்ணிட்டாங்க.
பிரச்சனை வரும், தீர்மானம் பண்ணிட்டாங்க.
அங்கே அவங்க வீட்டில் அவ இருந்தால் நீங்களும் ஊர் காலி பண்ணுங்கள், வீடு காலி பண்ணுங்கள். ஒன்றும் சிக்கலாயிடுச்சு பாவா, ஒன்றுமே பண்ண.
சிக்கல்.
அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து, சாமி என்ன பண்ணுற சாமி, இங்கே இருக்கிறதுக்கு விட மாட்டாங்க இவங்க. சரி இருக்கட்டும் வாமா, நீ வா, நம்ம வீட்டில் ஏதோ ஒன்று வேலைகளை செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு வா என்னமா விட்டாங்க. இங்கே கூப்பிட்டு வந்துட்டேன் ராமாபுரம்.
ராமாபுரம்.
அப்போ ஹோட்டல் கடையில் பாவா அது இது எடுத்து கொடுத்துட்டு தரக்காரி இருக்காரு ஏதோ ஒன்று அந்த பாத்திரம் கீத்திர கடைகள் கொடுத்துட்டு என்னமோ சாப்பிட்டு நான் இங்கே இருந்துட்டேன்.
செஞ்சு கொடுத்து
அவன் கூட ஒரு தம்பியும் வந்துட்டான்.
பையன்.
பையன். அந்த பையனும் அந்த ஹோட்டலில் வேலைகளை பண்ணிவிட்டு அங்கேயே இருந்தாங்க.
வேலை
அப்போ தான் இப்போ ஒரு 15 நாள் ஒரு மாதம் அப்படியே இருந்தேன். அப்போ எல்லாம் பத்திரிக்கைக்காரர் அவர் இவர் வந்து வந்து எல்லாம் பார்த்துட்டு இப்படி பேட்டி எடுக்கிறது இப்படி இப்படி பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க.
பத்திரிக்கையாரெல்லாம் வந்துட்டாங்க.
சரி, அது யாரும் இதுவும் பேட்டி கொடுக்காதுன்னு செப்பரேட்டாக அந்த நட்ராஜ் ரூமில் வச்சுட்டோம். அப்போ தான் ஒரு போலீஸ்காரரா குருமல்ல ஆச்சார் யாரும் குருமல்ல
புட்மல்லாச்சாரி.
புட்டுமல்லாச்சாரி அன்னு ஒருத்தர் வந்து அவரும் STFல சுற்றிட்டு இருந்தாங்க. அவர் வந்து எல்லாப்பா எல்லாமே இப்படி பண்ணுறாங்க, இப்போ அந்த பொண்ணு எதுக்கு எங்கேயோ ஒரு பெங்களூரில் இங்கே இருந்தான்னா இந்த எல்லாருமே போலீஸ்காரரும் இது பண்ணுவாங்க, பேப்பர்காரரும் இவங்க விட மாட்டாங்க, எங்கேயோ ஒரு பக்கம் வேறு வேலைகளுக்கு சேர்த்து விட்றேன், பெங்களூர் பக்கம் அனுப்பியிருப்பாவா போட்டு. சரி அவಳು கேட்கல சார். அந்த பொண்ணு போய் கேட்டேன், சார் நான் இங்கே இருக்க மாட்டேன், எங்கேயோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு வேலைக்கு கூப்பிட்டு போய் விட்டானா நான் போயிடுவேன். சரி அவர் கூட பெங்களூருக்கு போயிட்டேன்.
அனுப்பிவிட்டாச்சு.
அங்கே ஏதோ அது இது வேலை அந்த ஒரு பையன் இருந்தால் அவனு கூப்பிட்டு போய் அந்த புட்டு பாத்தில் அந்த இந்த இந்த கேசெட்டு, ஆடியோ கேசெட்டு இந்த இதெல்லாம் விற்கிறதுக்கு ஒரு இடம் பண்ணி கொடுத்தவர் புட்டுமல்லாச்சார்.
ஆடியோ கேசட் கடை
போலீஸ்காரர் இல்லையா, இங்கே ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு நீங்கள் இருன்னு ஏதோ ஒரு வியவஸ்தை பண்ணி விட்டுட்டாங்க. அப்புறம் இங்கே நல்லா இப்போது நல்லா ஸ்டடியாக இருக்கிற, நல்லா வசதியாக இருக்கிறாங்க, எல்லாமே நல்லா வசதியாகிட்டாங்க.
வசதி ஆயிட்டாங்க, பரவாயில்ல. அதுக்கப்புறம் உங்க ஆசாரி குருநாதன் கொல்லப்பட்ட அன்னைக்கு தான் சம்பங்கி ராமையா பையன் அரெஸ்ட் இல்லைங்களா? veerappan பிடிச்சிடுறாரு. அது என்ன நடந்தது சார்?
அதுக்கு அப்போ தான் தெரியும் எப்படி என்னன்னா, அன்னைக்கு இவனை குருநாத்தனை சாகடித்து அவனை எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் தான் மெசேஜ் வருது. சம்பங்கி ராமையா கருப்புக்கல் ஓனர், கிரானைட் ஓனர் சம்பங்கி ராமையன்னு அனுர்காரர். அவர் பொன்னாச்சி செங்கடி இதிலெல்லாம் கோரை இருந்தது, கருப்புக்கல் கோரை.
கருப்புகள்
இப்போ இவர் வீரப்பா என்ன பண்ணிருக்கிறார், அங்கே சம்பங்கி ராமாயணம் யாரோ வர்றாங்க, ஓனர் வர்றாங்க, அவர் கிட்னாப் பண்ணான்னா பணம் வரும்னு ஒரு ஏமுக்கு வந்துட்டாங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரக்காக இருக்குது. இப்போது கிட்னாப்பு இதுக்கு வந்துட்டான், கிட்னாப் பண்ணான்னா பணம் வரும்னு ஒரு இது பண்ணிவிட்டு அப்போ தகவல் வந்திருக்குது, இல்லை இன்னைக்கு பேமெண்ட் இருக்குது, முதலாளி வர்றாங்க, இப்போ எப்படியோ கிட்னாப் பண்ணிட்டான்னா பணம் வருதுன்னு சொல்லியிருப்பாங்க.
சம்பளம் கொடுக்க
அதுக்கு அன்னைக்கு அங்கிருந்து இப்போ குருநாத்தா இப்படி இங்கே வந்துட்டா சாந்தினிக்கிட்ட அன்னைக்கு அவர் மத்தியானத்துக்கு இவன் வந்ததுக்கப்புறம் அவர் தகவல் வந்திருக்குது. அவர் அப்படியே பொன்னாச்சிக்கு போயிட்டாங்க.
போயிட்டாங்க, வடக்கு பக்கம் போயிட்டாங்க.
இது இவருக்கு தெரியாது. இப்போ அவனுக்கு என்ன மொபைலாக எதுவுமே இல்லை.
எதுவும் இல்லை,
இவன் இப்படி வந்துட்டானே, சரி இவனை விட்டுட்டு அவர் எல்லாருமே பொன்னாச்சிக்கு அவனை கிட்னாப் பண்ணுறதுக்கு போயிருக்கிறாங்க. போய் அவனை கிட்னாப், அவனை அப்போ சம்பங்கி போல சம்பங்கி மகன் ராம்மூர்த்தின்னு அங்கிருந்து கிட்னாப் பண்ணிட்டாங்க. அப்போ தான் எல்லா பேப்பரில் எல்லாம் வந்துட்டு இருக்குது, வீரப்பா ராமமூர்த்தியை கிட்னாப் பண்ணிட்டான்னு. அப்போ தான் இவருக்கு புரியும், ஐயோ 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 இப்போ அவனெல்லாம் அடித்து இதெல்லாம் பண்ணோம், இவன் இப்போ தேடினது சரி, இப்போ வந்து இப்படி வந்துட்டான்னு அவர் அப்போ இதாச்சு.
தெரிஞ்சிருக்கு.
அதுக்கப்புறம் தான் அவர் சம்பங்கி ராமாயணம் ராமமூர்த்தி கிட்னாப் ஆயிடுச்சுன்னு இவருக்கு கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிருச்சு.
அதுக்கு பிறகுதான் குருநாதனை கொன்னாங்களா இல்லை முன்னையே கொண்டுட்டாங்களா?
முன்னே கொண்டுட்டாங்க.
முன்னே கொண்டாங்க.
இப்போ இந்நேரத்துக்கெல்லாம் கொண்டுட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நேரத்துக்கு கிட்னாப் பண்ணி அது அங்கேருந்து கேசட்டு வந்து இதெல்லாம் இதாகிறதுக்குள்ளே அடுத்த நாள் தானே எல்லாமே veerappan இப்போ மேட்ரு தெரிஞ்சு அங்கெல்லாம் போலீஸ்காருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து யாரோ வந்து கிட்னாப் பண்ணிட்டாங்கன்னா அவரும் வந்து கம்ப்ளைண்ட் இது பண்ணதுக்கப்புறம் தான் யாரோ கிட்னாப் பண்ணிருக்கிறாங்கன்னு veerappan அதுக்கப்புறம் தான் தெரியும்.
தெரிய
அடுத்த நாள் தான் எல்லா பேப்பரில் வரும் நியூஸு.
வரும் வரும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதுக்கப்புறம் நான் இவர் நான் பிடிச்சி கொடுத்ததுக்கப்புறம் மாமூலி வேறு என்ன தகவல் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் என்ன இப்போது கான்டாக்டை பிடுங்கிருச்சு, திருப்பி எப்படி நாங்கள் என்ன பண்ண முடியும் சார்?
போயிடுச்சு.
இப்போ இருந்த ஒரு கான்டாக்டுமே பிடுங்கி விட்டுட்டீங்க, திருப்பி நாங்கள் போக முடியுமா? நீங்கள் போனால் அவன் சுற்றுவா ஏதோ ஒன்று பண்ணிடுவா, நீங்கள் தலை காட்ட முடியாதுங்க. ஆனால் திருப்பி எங்கேயாரு வர்றானா போகிறானான்னு ஒரு தகவல் நீ சொல்லணும். எல்லா பக்கம் சுற்றிட்டு அப்படியே நியூஸ் கலெக்ட் பண்ணணும். வீரப்பா எங்கே வர்றா, அவனுக்கு யார் சப்ளை பண்ணுறாங்க, திருப்பி இதே மாதிரி இதார கான்டாக்ட் தானே ஃபாலோ பண்ணு, நீ ஏதோ ஒரு பண்ணு, நீ விடக்கூடாதுன்னு.
ஃபாலோ பண்ணுங்க.
நாங்கள் எல்லாம் பண்ணும்போது எல்லாம் விட்டுட்டீங்க, இப்படி பண்ணுறீங்களே அப்படி இப்படின்னு ஒன்றுமே ஆகலை, இப்போ ஏதோ ஒன்று பண்ணு அப்படி இப்படின்னு மாமூலி சமாதானம் பண்ணுறாங்க. சரி, இன்னும் விட முடியாதுல்ல, பாம்பா நாகப்பாம்பை அடித்தா பாதிரி விட்ட மாதிரி ஆயிடுச்சு இது. திருப்பி எப்படியாரு அவனை பிடிக்கணும், ஏதோ ஒன்று பண்ணோன்னு திருப்பி நான் நட்ராஜ் பைத்தியக்கார மாதிரி சுற்றுறோம். இதே மாதிரி மாமூலி
பிஸ்னஸை கவனிக்க முடியாது,
இன்னும் இவன் வந்து சொல்கிறானா இந்த பிடிச்ச தீரணும், இன்னும் பிடிக்கலன்னு இவன்
veerappan பண்றதில்ல,
அதுக்குள்ளே இவன் நாகவும் நாய்க்கிற பசங்களை சின்ன சின்ன இருந்தாங்க. அதை நான் கமலா நாயக்கா எடுத்துகிட்டு போய் அலங்காட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சுரு பண்ணிட்டேன். நாகநாயக்கனை வர வச்சு இதெல்லாம் இவன் பிடிச்சி கொடுத்தவன் நாகுநாயக்கா தானே, நாகுநாயக்கா நடராஜா முத்துராம இவர் சுடணும்னு இதெல்லாம் பண்ணது யாருன்னு கமலா நாயக்கன்னு கேட்டிருக்காங்க veerappan கோஷ்டி. இதெல்லாம் பண்ணது இப்போ சப்ளை பண்ணிட்டு இருந்தாரு நாகு, இவனு தான் இவனா தான் எப்படி பண்ண எல்லாமே தெரியுமே அவருக்குமே. சரி இப்போ அவனை எப்படியாரு எடுத்துகிட்டு வரணும்னு அப்போ அண்டை குடும்ப தொட்டியில் இந்த நாகோட சம்சாரம் இந்த பிஜி பழத்தில் இருக்கிறாங்க.
தெரிஞ்சு போச்சு.
அந்த சின்ன சின்ன பசங்களாம் எடுத்துகிட்டு போயிட்டான்.
வர சொல்ல அவனை, அவனுக்கு 3 பேர் கூப்பிட்டு veerappan சுடு வைக்கணும்னு. அதுக்கப்புறம் ஊர்க்காரெல்லாம் கை காலை பிடிச்சதுனா கமலா நாயக்கனே, டேய் அந்த குழந்தை என்ன செஞ்சது, அவங்க அப்பா பிடிச்சி கொடுத்துருக்குறா, அவன் அப்போ அவர் என்னம்மா பண்ணு, அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போகாதேன்னு அவனை சமாதானம் பண்ணி அந்த பசங்களை சின்ன சின்ன பசங்களை அவங்ககிட்ட பிடுங்கிட்டு வந்து ஊர்க்காரர் நீங்கள் இருக்காதேங்கன்னு துரத்தி விட்டுட்டாங்க.
அனுப்பிவிட்டான்.
அதுக்கப்புறம் அவன் நாகு வந்து ஐயோ இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க, என்ன சுடுறாங்க, விடமாட்டாங்க, நான் இருக்க மாட்டேன்னு அவன் பயந்துட்டு வந்து இது பண்ணான். அப்போது கொள்ளைக்காலத்து சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் மந்தப்பா ஆச்சு, உனக்கு பயம் இருந்தானா நான் வா எஸ்டேட்லேயே எடுத்துகிட்டு போய் விட்றேன், நீனும் உன் சம்சாரம் பசங்களெல்லாம் அங்கே இரு, நீ பயந்துட்டேன்னா வேண்டாம் ஆனால்
விடங்கால்
அவர் கூட்டிகிட்டு போய் அந்த எஸ்டேட்டுக்கு அவனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
அவன் சேஃப்.
அவன் சேஃபு. அதுக்கப்புறம் நம்மளை டார்கெட்டு. சரி இப்படி இருந்தானா இவன் திருப்பி நம்மளை விடமாட்டா, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி போலீஸ்காரர் சப்போர்ட் பண்ணி இப்போ நாகு நாய்க்குன்னு அவன் பொண்டாட்டி இப்போ பிள்ளைகளெல்லாம் வீரப்ப சுடுறா, இப்போ அவன் நம்மளும் சுடுறா, இப்படி பண்ணிட்டீங்களே அரைக்குறையாக பண்ணிட்டீங்களே அப்படி இப்படின்னு போய் கொஞ்சம் நாங்களும் நட்ராஜ் போய் சண்டை பண்ணோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் சரி இப்போ இப்படியெல்லாம் பண்ணது யாருன்னு கேட்ட உடனே இவன் கமலா நாயக்கா, சரி அவனை போய் இப்போ எடுத்துகிட்டு வரான், இப்போ தீர்மானம் ஆச்சு.
சரி
இப்போ அதுக்கப்புறம் அனூர் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இவர் வெங்கடசாமிக்கு இது சொன்னாங்க, போய் எங்கே இருக்கிறாங்களோ அவன் முதல்ல போய் அண்டை கும்பந்துட்டு போய் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு வா.
வெங்கட்சாமி,
அப்போ போன உடனே கமலா நாயக்கா, அவங்க அப்பா மீட்டு நாயக்கா, தாவ்ஜி, பரசு, அவங்க அண்ணன் தம்பி எல்லாருமே, புருசாமி எல்லாருமே இழுத்துட்டு வந்து மலைக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
கமலநாயக் தூக்கிறோம் எல்லாம் குருசாமி நாயக் எல்லாரும்
மலைக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டாங்க. அவங்க அடி அடி அடிச்சு என்னன்னு எல்லாமே அவரெல்லாம் ஆமாம் அங்கேருந்து நாங்களே தான் சப்ளை பண்ணுறோம், வந்தானே வீரப்பா வர்றானே எல்லாமே உண்மை சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
சரி அதுக்கப்புறம் நாங்கள் நம்மள இதே மாதிரி சுற்றிட்டு இருக்கிறோம். நான் நட்ராஜ் எல்லாம் மாமூல்.
உங்க காசு தான் செலவு பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க
ஆமாம் நான் நட்ராஜ் நான் என்ன சும்மா வண்டி எடுத்துகிட்டு சுற்றுறது, இவர் மாமூலி ரேஷன் எங்கே யார் சப்ளை பண்ணுறாங்க, திருப்பி இந்த கொம்பு வியாபாரத்துக்கு யாரும் சுற்றுறாங்களா, மாமூலி நீங்கள் இதே வேஷத்தில் போகணும். நீ எப்படி veerappan பார்த்தீங்களான்னு போய் சொன்னான்னா யாரும் தகவல் சொல்கிறாங்களா?
சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க. நீங்கள் மாமூலி சந்திரக்கட்டை வாங்குற ஒரு மாதிரி,
யானை கொம்புவா
யானை கொம்பு வாங்குற மாதிரி தான் நீங்கள் போகணும். ஏதோ அறிவு தகவல் கிடைக்குது அங்கன்னா வீரப்ப தான் எங்கேயாரும் சேல் பண்ணுவான். அது இருந்தானா கேட்ச் ஆகுது, யார் ரேஷன் பண்ணோம் இது எப்படியோ பண்ணுங்கன்னு.
போங்க,
அப்போ எல்லாம் இந்த பேப்பர் இதை நியூஸ் எல்லாம் இல்லையே, மூஞ்சியே தெரியாது நம்மளதெல்லாம். டிவிக்கு இருந்தாலும் பார்த்துருவாங்க, ஒன்றுமே இல்லை.
எதுலையும் தெரியாது.
நாதா முத்துராமன் யார் தெரியும், நடராஜன் அவர் யார் தெரியும்.
சுத்த இப்படியே சுற்றி சுற்றுறோம். யானை கொம்பு இருக்குதா, யார் போயிடுது,
காட்டில் மேலே மேய்க்கிறவன், காட்டுக்குள்ளே போகிறவன் எல்லாம் பார்த்து பேசுறது.
போகிறது, வேட்டையாடுறவனை எவ்வளோ இருக்குதா நான் கொடுங்கடா, என்னைய நான் வாங்குறேன், நீ என்ன பயப்படாதே, என்ன சந்திரக்கட்டை இருந்தால் கொடுங்க, கொம்பு இருந்தால் கொடுங்க, நான் வாங்குறேன்னு சும்மா ஊர் ஊர் இப்படியே சுற்றிட்டு சுற்றுற வேண்டியதுதான்.
அப்படியே போயிட்டுருக்கீங்க.
இப்படியே சுற்றிட்டு இருக்கும்போதும் எல்லாமே நியூஸ் கலெக்ட் பண்ணுறது இருக்கிறது எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயே ஒரு நாள் மின்னத்தில் அர்ஜுனா வந்திருக்கிறான். அவன் அதுக்குள்ளேயே ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறான்.
வெளியில் வந்திருக்கான்
வெளியில் வந்துட்டு மின்னத்துக்கு போயிருக்கிறான். கூடவே ஒருத்தா ஜெயிலில் இருந்தான், இந்த அர்ஜுன் கூட.
அர்ஜுனன் கூட.
அவரும் இந்த veerappan கேஸில் டவுட்டில் பிடிச்சிட்டு போயிருந்தாங்க, இந்த சந்திரக்கட்டை வெட்டுறாங்கன்னு. எல்லாருமே அவனும் ஜிங்கா சிவலிங்கான்னு சென்னையா ஒரு 5-6 பேர் இங்கிருந்து இழுத்துட்டு போயிட்டாங்க. அவர் எல்லாருமே ரிலீஸ் ஆகி வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
அந்த இதில் இவன் அங்கிருந்து அலங்காட்டிலேருந்து வந்து மின்னத்தில் மீட் பண்ணிருக்கிறான் அர்ஜுனா.
அர்ஜுனா.
டே டே கோவிந்தா, இப்படியே இருந்தால் என்ன எப்படி பண்ணுறது, இப்போ சந்திரக்கட்டையாரி ஓட்டலாம், இந்த இப்போது லாரி டிராக்டர் இதெல்லாம் ஓட்ட முடியாது, இப்போ எல்லாம் அங்கங்கெல்லாம் இதாகிடுச்சு. அலங்காட்டில் காடு காடு வழியாக காட்டு வழியாக இந்த கழுதை இருக்குதுல்ல, அதை ஒரு 20-30 கழுதை எடுத்து அதை மேலே போட்டு அப்படியே கேரளத்துக்கு பார்சல் கொண்டு போகலாம், இங்கே நிறைய இருக்குதுல்ல சந்திரக்கட்டை,
கொண்டு போகலாம். கழுதை சந்தனக்கட்டை இருக்கு, கழுதை.
இது பண்ணலான்னு வந்து அங்கேயே நைட்டு ஆல்ட் ஆகிட்டு அவர் வீட்டில், யாருக்கும் தெரியாத அங்கேயே சாப்பிட்டு சரி எல்லாம் எல்லாம் சொல்லி எல்லாம் பேசி முடிச்சிட்டவன், சரி நீ ஏதோ ஏற்பாடு பண்ணி எல்லாம் இங்கே ரெடி பண்ணு, ஓட்டுறது நம்மளை பொறுப்பு, எப்படியோ பண்ணி பணம் பண்ணலான்னு இல்லை. இப்போ அதுக்கப்புறம் அங்கேயே எண்ணெய் கிண்ணெய் கொடுத்தானாமா தலைகளை போட்டு சீவிட்டு காலைல எந்திரிச்சு 4-5 மணிக்கு எந்திரிச்சு ஓடிட்டேன். இவனுக்கு ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, பயம் வந்துருச்சு. நாங்களாரும் சுற்றிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்தா.